இந்த மேடையில் எது நடக்கக்கூடாது என்று நினைத்தேனோ அதுவும் நடந்துவிட்டது. பர்வீன் பாடியும் விட்டார். அள்ளி விட்டுச்சு. இன்னைக்கு தான் தெரியும் அவங்க அப்பா பர்வீன் சுல்தானான்னு ஏன் பேர் வச்சார்னா அது ஏதோ இசை அரசி தான். கிண்டல் பண்ணியிருக்காருமா, குழந்தையிலேயே உன்னை கிண்டல் பண்ணி அமைச்சிருக்காரு. தப்பு இல்லை, அது மாதிரி தான் பெரியவங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ எனக்கே மோகன சுந்தரம்னு பேர் வச்சுக்கிறாங்க. மோகன்னா அழகு, சுந்தரம்னாலும் அழகு, பேர்லையாவது இருக்கட்டுமே தான். அது மாதிரி உன் குரல் எப்படி இருக்குன்னு உங்கள் அப்பாவுக்கு தெரியும். அதனால வைக்கும் போதே பர்வீன்னு வச்சுக்கிறார். சார், இந்த பட்டிமன்றம் கிளம்பும் போது என்றைக்குமே என் ஒய்ஃபு தலைப்புலாம் கேட்க மாட்டாங்க. எந்த தலைப்பு கொடுத்தாலும் இருந்தாலும் அதான் பேச போறாருன்னு. இன்னைக்கு என்ன தலைப்புன்னு கேட்டாங்க. நான் ரொம்ப பெருமையா இறைவனை அடைய எளிய வழி இயலா இசையான. அதுக்கு ஏங்க பட்டிமன்றம்? ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கினா கிட்ட எட்டு போய் நிற்க வச்சிருவாங்கன்னா. அவங்க சொன்னதுல கொஞ்சம் உண்மை. ஆமாங்க, மந்திரம் ஓதுறவர் கருவறைக்குள்ள சாமிக்கு கிட்டக்க இருக்கார். இசையோட பாடுற ஓதுவார் நம்ம கூட கும்பல்ல நிற்கிறார். முதல்ல இசைக்கு குரல் வளம் முக்கியம். நீங்க பாடணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. இப்ப அவங்க ரெண்டு பேர் பாடினாங்க, விஷயம் தெரிஞ்சவங்க. இறைவனை நம்மளை விட ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல கிட்ட போய் சேர்ந்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குரல் நல்லா இருக்கணுங்க. இசை தெரிஞ்சா கூட குரல் நல்லா இருக்கணும் இல்லையா? சில பேர் ராஜகோபுரத்துல நுழையும் போது சாமிக்கே பக்குன்னு இருக்கும், ஐயோ இவன் பாடுவான்டா அப்படின்னு. பின் கோபுரமா சாமியை கிளம்பிடுவாரு. இன்னொன்னு சார் சொன்னார், பாடனா தள்ளி போவான், பேசனா பேசுதுன்றது சத்தமா பேசுறது இல்லைங்க, லூசானம்மா. இறைவனை திருவுருவத்தை பார்த்து அவன் மனசை, அந்த திருவுருவத்தை மனசுல ஏந்தி மனசுலேயே வேண்டுவது, அது மந்திரம் வாயிலாக பாடலாக இயலாக வேண்டுவது. அதுதான் பேசுறதுன்னா ஹலோ மைக் டெஸ்டிங் அந்த மாதிரி அநியாயம். கோயில்ல பேசவே கூடாதுன்னு உங்களை வச்சுன்னா சொல்லுது. இந்த இசை தெரிஞ்சவங்க எவ்வளோ கே பா பார்த்துக்குங்க நீங்க.